பிக் பாஸ் மலையாளத்துல இன்னைக்கு நோதிலா செருப்பு ஃபேக்டரி அப்படின்ற ஒரு டாஸ்கை டிசைன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபேக்டரியோட ஓனரா நோரா இருக்காங்க. ஸோ நோரா சொன்னபடி ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்றாங்களா, ஒர்க் பண்றவங்களுக்கு ஒரு பயங்கரமான டிப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. பிளாக் காயின் விசஸ் கோல்டு காயின்ன்றது. ஆனா பிக் பாஸ் ஒரு இடத்துல ஒரு 2-3 வாட்டி ஒரு விஷயத்த ஓனர் கிட்ட திரும்ப திரும்ப சொல்றாரு. அதை ஓனர் கரெக்டா பயன்படுத்துனாங்களா இல்லையா அப்படின்றதையும் பார்க்கணும். அப்படி நீங்க பண்ணலன்னா உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுக்கோங்க ஒரு கண்டிஷனுமே பிக் பாஸ் போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ள 3 எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், போன சீசனோட கண்டஸ்டன்ஸ் அவங்களோட மூவி ப்ரொமோஷனுக்காக வந்து அவங்களோட படத்தோட ட்ரைலருமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட சர்க்கஸ் அப்படின்ற ஒரு கேம் ஷோ வச்சு, ஐ மீன் சர்க்கஸ் பார்ட்டின்ற மாதிரி ஒரு விஷயத்த வச்சு இன்னைக்கு எபிசோட முடிச்சிருந்தாங்க. ஸோ அதுல நடந்த எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேரும் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 5ஓட டைட்டில் வின்னர் அகில் மாரார் இருக்கார் இல்லையா, அவரு தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வராரு. நானும் யோசிச்சேன், இந்த வாரம் வந்து லேபர் டாஸ்க் தானே சொன்னாங்க, ஹோட்டல் டாஸ்க் சொல்லலையே, ஹோட்டல் டாஸ்க்னா தானே கெஸ்ட் வருவாங்கன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அவர் வீட்டுக்குள்ள வந்தோடனே பிக் பாஸ் வர டாஸ்க் லெட்டர்லாம் கொடுத்து அமிச்சாரா, அப்பயே டவுட் ஆயிடுச்சு, என்ன டாஸ்க் லெட்டர்லாம் கொடுக்குறாரே அப்படின்னு ஒரு டவுட்ல வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அவங்களுடைய மூவி ப்ரொமோஷனுக்காக அவர் வீட்டுக்குள்ள வந்திருக்கார். ஆனா அதுல ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணாருங்க, ஏன் இவர் சீசன் 5ஓட டைட்டில் வின்னர் அப்படின்றது அந்த ஒரு விஷயத்திலே கிளியரா புரிஞ்சுது. ஸோ பிக் பாஸ் ஒரு டாஸ்கை டிசைன் பண்றாருன்னா அந்த டாஸ்க்ல நிறைய விஷயத்த ஒளிச்சு வச்சிருப்பார். அந்த டாஸ்க் லெட்டரை நம்ம கிருத்தியமா யோசிக்கணும், அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். அதுலயே நமக்கு கேட்ட விடைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம கேம் விளையாடினா சூப்பரா பண்ணலான்ற ஒரு விஷயத்த சொன்னார். எப்பவுமே பிக் பாஸ் வந்து இந்த விஷயத்த பண்ணுங்க அப்படின்ற மாதிரி டைரக்டா சொல்ல மாட்டார். அதுல ஒரு குறிப்பீடு கொடுத்துட்டு இருப்பாரு. அதுல நீங்க எந்த கேட்டகரியில எடுத்துட்டு போறீங்க போகாம இருக்கீங்கன்றது உங்க கையில இருக்கு. அதுக்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டார். அந்த இதுலயே ஒரு லூப் ஹோல் வச்சிருப்பாங்க, அதை நீங்க கண்டுபிடிச்சி கேம் விளையாண்டீங்கன்னா அது உங்களோட திறமை தான் காரணம் அப்படின்றது தான். ஓகே, இதுல என்ன டாஸ்க் அப்படின்றது பாத்தீங்கன்னா நோதிலா செருப்பு ஃபேக்டரி, அதோட ஓனர் யாருன்னா நோரா. நோரா வந்து போன வாரம் அந்த டாஸ்க்ல ஜெயிச்சாங்கல்ல, கேப் டாஸ்க்ல, அதுல 3 சூப்பர் பவர்ஸ் இருக்கு. அந்த சூப்பர் பவர்ஸை நோரா கிட்ட இருந்து பவரை கம்மி பண்றதுக்கு தான் இந்த டாஸ்கே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் நோரா அந்த டாஸ்கை நல்லா ஹேண்டில் பண்ணிட்டா அவங்க கிட்ட இம்யூனிட்டி பவர்ஸை ரீட்டைன் பண்ணிக்கலாம் ரெண்டுத்தையும். அதுல ஒழுங்கா பண்ணலன்னா அவங்களுடைய பவரை கட் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு டாஸ்கை டிசைன் பண்றாங்க. இதுல நோராக்கு அசிஸ்டண்டா ஜிஸ்டின், ஸோ அந்த முதலாளியோட அசிஸ்டண்டா அவர் வேலை செய்வார். இதுல என்னன்னா அவங்க யார் யாரெல்லாம் எப்படி வேலை செய்யறாங்க, என்னெல்லாம் பண்ணணும்ன்றத ஜிஸ்டின் வந்து ரிப்போர்ட் பண்ணணும் நோரா கிட்ட. ரிப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் நோரா பண்ணியிருக்க வேலைக்கு யார் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பரா பண்ணியிருக்காங்கன்றத பேசிஸ்ல கோல்டு காயின் கொடுப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் கோல்டு காயின் இருக்கு, பிளாக் காயின் இருக்கு. கோல்டு காயின் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸுக்கான சன்மானம். பிளாக் காயின் வந்து நீங்க ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, கொடுத்த வேலையை ஒழுங்கா பண்ணாம சண்டை கிண்டை இந்த மாதிரி போட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைச்சா பிளாக் காயின் கொடுத்துட்டாங்க உங்ககிட்ட வந்துருச்சுன்னா நீங்க அடுத்த வாரம் டைரக்டா நாமினேஷன் வந்துருவீங்க அப்படின்றதான் பிளாக் காயினோட பர்ஃபார்மன்ஸ் பவர். ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. இதுல ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் வேலை கிடைக்குது. அதுல யார் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஷானவாஸ், ஒனில், பின்னி, லக்ஷ்மி, மஸ்தானி, ஆதிரா, அபிலாஷ். இந்த 7 பேர் ஒர்க்கர். 7 பேர் ஒர்க்கரா. இந்த ஒர்க்கருக்கோட லீடர், யூனியன் லீடரா அக்பர் வைக்கப்படுறார். ஸோ அக்பர் வந்து இவங்க எப்படிலாம் வேலை பார்க்குறாங்கன்றதை கண்காணிக்கணும். ஸோ மற்றவங்க அந்த ஓனர் டீமையும் இவங்களே சமாளிக்கிறது தான் அக்பரோட வேலை. இதுதான் ஒரு பக்கம். ஓகே, அடுத்து பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு நோரா கிட்ட ஒரு ஆப்பு சொல்றார். நோரா அவர்களே, இந்த டாஸ்க் வந்து 3 ரவுண்டா நடக்கும், 2 நாள் நடக்க போகுது இந்த டாஸ்க்கு. அதுல 3 ரவுண்டா நடக்கும். நாங்க ஒவ்வொரு ரவுண்டுக்கு உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுப்போம். அந்த டாஸ்க்கை நீங்க கிருத்தியமா கம்ப்ளீட் பண்ணணும். ஐ மீன் என்னன்னா, கொடுக்க வேண்டிய டாஸ்க்கை கரெக்டான டைம்ல நீங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும். ஒரு வேளை 3 டாஸ்க்ல நீங்க 2 டாஸ்க்கு கூட கம்ப்ளீட் பண்ணலன்னா உங்ககிட்ட இருக்கிற சூப்பர் பவரை கட் பண்ணிடுவோம். அந்த இம்யூனிட்டி பவர் வந்து ஒண்ணு உங்ககிட்ட இருந்து போயிடும். அதை மட்டும் யோசிச்சுங்க அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. அடுத்து உங்ககிட்ட 2 காயின் கொடுக்குறோம், கோல்டு காயினும் கொடுக்குறோம், பிளாக்கும் கொடுக்குறோம். அப்ப பிக் பாஸ் சொல்றாரு, திரும்ப திரும்ப சொல்றாரு ஒரு விஷயம், இந்த கோல்டு காயினை கொடுக்கும்போது கிருத்தியமா யோசிச்சுங்க, ஐ மீன் நல்லா யோசிச்சு அந்த காயினை கொடுங்க அப்படின்றத பிக் பாஸ் மீன் பண்றாரு. அப்ப நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும்னா, நோரா அதை யோசிக்காம பல இடத்துல காயினை கொடுத்துட்டாங்க. ஸோ பிக் பாஸ் அந்த இடத்துல ஏன் அப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு 2-3 ஆங்கிள் தோணுது. மொதல் விஷயம், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றவங்களுக்கு காயினை கொடுத்து நிறைய பேர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாம இருக்கவங்களுக்கு காயின் கொடுக்காம போது அங்க ஒரு சின்ன கிளாஷ் உருவாகும். ஒரு பக்கம் ஓனருக்கும் அந்த ஃபேக்டரியோட தொழிலாளர்களுக்கும் ஸோ வேலைக்கான சன்மானம் கிடைக்கலன்னா அங்கே ஒரு சண்டை உருவாகும். அது ஒரு கான்ஃப்ளிக்டா உருவானதுக்கு அப்புறம் ஓனர் விசஸ் லேபர் அதை எப்படி மெயின்டைன் பண்றாங்க, அந்த கான்ஃப்ளிக்டை டெவலப் பண்ணி எப்படி கன்க்ளூஷன் எடுத்துட்டு வராங்கன்றதுக்காக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றதுக்காக பிக் பாஸ் அந்த இடத்துல அதை பயன்படுத்திருக்கலாம் அப்படின்றது தோணுச்சு. இன்னொரு பக்கம் அந்த கோல்டு காயின் பர்டிகுலர் நபர்கிட்ட அதிகமா போய் சேர்ந்துருச்சு, ஒரு ஒர்க்கருக்கு ஒரு 2 கோல்டு காயின் 3 கோல்டு காயின் அப்படின்ற மாதிரி அதிகமா போய் சேர்ந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கலாம். மேபி அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல தப்பிச்சிடலாம். ஏன் பிளாக் காயின் வாங்கணும் நாமினேஷன் பவருக்கு போறாங்க, இவங்க நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுமே அது வெளிப்படையா சொல்லலை. பட் இந்த ஆப்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நோரா வந்து ஒருத்தருக்கு ஒரு காயின் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, 2-3 காயின் கூட கொடுக்கலாம். அந்த கேட்டகரியிலுமே இருக்கு. இந்த ஒரு ஆங்கிள் கான்ஃபிளிக்ட் உருவாக்குறதுக்காக பண்றாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் டாஸ்க் கொடுக்குறாங்க, 50 செருப்புகள் தைக்கணும். அதுல 10 கோல்டு காயின், 10 கோல்டு காயின் நோரா கிட்டையும் 2 பிளாக் காயின். ஸோ ஆக மொத்தத்தில் 10 கோல்டு காயின் 2 பிளாக் காயின் நோரா கிட்ட கொடுத்தாச்சு. இதை தான் நீங்க கொடுக்கணும் அப்படின்றத பிக் பாஸ் சொல்லிட்டார். ஸோ கரெக்டாக பசர் அடிக்குது. உள்ள போயிட்டு இந்த டாஸ்க்கு செருப்பு தைக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய கிளாஷஸ், ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி பண்ணோம்ல, அதுல குறிப்பா வந்து ரெனா ஃபாத்திமா உள்ள போறதுக்கு முன்னாடியே டிஸ்டர்ப் பண்ற மாதிரி. ஸோ ஒரு பக்கம் மீட்டிங் நடக்குது, ஓனர் பேசுறாங்க, அசிஸ்டன்ட் பேசுறாங்க, அங்கே நோரா வந்து டிஸ்டர்ப் பண்ணி, ரீனா ஃபாத்திமா வந்து டிஸ்டர்ப் பண்ணி அங்கே ஒரு சில விஷயங்கள் பண்ண, ஏன்னா அவங்க அந்த கேரக்டர் ஜோன்லேயே லேபர் ஜோன்லேயே அவங்க வரல. ஸோ ஏதாவது பண்ணணுன்றதுக்காக அவங்க பண்றது இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டிஸ்லாம் நடந்துட்டு இருந்தது.
உள்ள போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது அக்பர் வந்து ஸோ எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு வேலை செய்யாம அப்படியே சுத்திட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் நோரா, நீ போய் அந்த வேலையை செய், ஒரு பக்கம் கோஆர்டினேட்டும் பண்ணு, உன் வேலையை செய், அதை நான் பார்க்கணும், இது பண்ணணுன்ற மாதிரி பல விஷயங்கள் அங்க நடந்துக்கிட்டு மாத்தி மாத்தி அக்பர் மேல பல கம்ப்ளைண்ட் வருது. குறிப்பா சொல்லணும்னா யாரு, மஸ்தானி வந்து சொல்றாங்க, போன வாரம் வந்து நான் பண்ண ஆக்டிவிட்டிஸுக்கு இந்த இடத்துல வச்சு செய்யறாரு, கை வலிக்குதுன்னு நான் சொன்னாலுமே நீ அதை பண்ணு பண்ணுன்னு திரும்ப திரும்ப அப்படி பண்றாரு, அவருடைய பிஹேவியர்ஸ் கொஞ்சம் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கம்ப்ளைண்ட்டை நேரா எடுத்துட்டு போயிட்டு ஓனர் கிட்ட பண்ணிட்டாங்க மஸ்தானி. உடனே ஓனர் என்ன பண்றாங்க, இங்க ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி ஜஸ்டின் கிட்ட சொல்றாங்க, இதுதான் லாஸ்ட் வார்னிங் அக்பருக்கு, அவர் இதை ஒழுங்கா பண்ணலன்னா அடுத்த வாட்டி அக்பரை சேஞ்ச் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. உடனே அக்பர், அதெல்லாம் உங்களால பண்ண முடியாது, பிக் பாஸோட ரூல் புக்ல இருக்கு மேடம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள். ஆக்சுவலா பிக் பாஸ் கிட்ட நோரா கேட்டிருக்கலாம், ஸோ யாராவது ஒழுங்கா ஒர்க் பண்ணலன்னா நான் ஆளை மாத்திக்கலாமான்றதை கேட்டிருக்கலாம். பட் பிக் பாஸ் சொல்றதை மட்டும் அவங்க கேட்டு வந்தா இப்படிதான் இந்த இடத்துல பல விஷயங்கள் இப்படி இருக்கும். அந்த இடத்துலயே போட்டு அக்பர் ஆஃப் பண்ணிருக்கணும். பிக் பாஸ் சொல்றாரு இல்லையோ, நான் தான் கம்பெனியோட ஓனர், பிக் பாஸ் சொன்னா டாஸ்க்கை டிசைன் பண்ணிருக்கலாம், நான் தான் ஓனர், நான் எடுக்கிற முடிவு தான் நீ அனுசரிச்சு ஆகணுன்ற மாதிரி அவங்களும் பேசியிருக்கலாம் அந்த இடத்துல. இந்த மாதிரி போய் நின்றுட்டு ஃபைனலா ஒரு 50 செருப்பு 51 செருப்புகள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனா அங்க இடத்துல ஒரு பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வைக்காம போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் ஓனரு நோரா, ஜஸ்டின், இது குவாலிட்டி செக்கர் அப்படின்றத வெளியே இருந்து யாராவது ஒரு தேர்ட் பர்சனை தூக்கி உள்ள வச்சிருக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே குவாலிட்டி செக் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, 50 செருப்பு கம்ப்ளீட் பண்ணணும்ன்றது நோராக்கு தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. நோராவை தாண்டி அந்த வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே தெரியாது. இந்த டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணாதான் அவங்களுக்கு பவர் நீடிக்கும், பண்ணலன்னா பவர் நீடிக்காதுன்னு இந்த விஷயம் ஹவுஸ்மேட்ஸுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்க, எவனும் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண மாட்டான், நோரா கிட்ட இருக்க பவரை கட் பண்ணி தூக்கணும்னு பிளான் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நோரா என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் இதுவா இருந்தாலுமே ஓகே 50 செருப்புகள் அப்படின்றத கணக்கு பண்ணதான் செய்வாங்க. அப்படிதான் அவங்க பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல பிக் பாஸ் ஒரு ட்ரிக்கை மிஸ் பண்ணிட்டாரோன்றது எனக்கு தோணுச்சு. ரெண்டாவது, சன்மானம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ஒர்க்கருக்கும் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, பின்னிக்கு ஒரு கோல்டு காயின் கொடுத்தாங்க. அடுத்து மற்ற எல்லாரும் கேட்க போனதால மஸ்தானிக்கு அபிலேஷுக்கு ஒரு கோல்டு காயின் கொடுக்குறாங்க. அடுத்து ஓனிலுக்கும் ஷானவாசுக்கும் ஒரு கோல்டு காயின் கொடுக்குறாங்க. ஃபைனலா என்ன பண்றாங்க, அதிரா லட்சுமிக்கு வந்து யாரோ ஒருத்தர் கேட்க அதிரா மற்றும் லட்சுமிக்கும் கோல்டு காயின் கொடுக்குறாங்க. ஸோ நோரா வந்து உனக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. எனக்கு 3 பேர் தான் கொடுக்க தோணுச்சு, இப்போ ஒருத்தருக்கு தான் கொடுக்க 3 பேருக்கு தான் கொடுக்க தோணுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓனில், ஷானவாஸ், அதிரா, லட்சுமிக்கு ஏன் கொடுத்தாங்கன்றது எனக்கு தெரியல. அடுத்து இந்த 2 பேர் ஒரு பக்கம் அசிஸ்டண்டா இருக்கிற ஜஸ்டினுக்கும் அக்பருக்கும் காயின் கொடுக்கல, ஏகப்பட்ட கிளாஸஸ் அவங்களுக்கு நடந்தது இல்ல, அதனால அவங்க கொடுக்காம போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்தோன்னா அதிரா கேட்கறாங்க, நீயா நினைச்சு இந்த காயினை கொடுத்தியா இல்ல மத்தவங்க சொன்னதால் நீ கொடுத்தியான்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே சொல்றாங்க, இல்ல எனக்கு ஒரு டாஸ்க் பிக் பாஸ் கன்ஃபெஷன் உங்களை கூப்பிட்டு கொடுத்துருந்தாங்க, அதை சிந்திச்சு யோசிச்சு தான் நான் காயின் கொடுக்க முடியும், சும்மாலாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே ஒரு விஷயத்தை ஓப்பனா போட்டு உடச்சிட்டாங்க.
அவன் வாயாலே மாட்டிப்பான் அப்படின்றது நோரா மூலியமா தெரிஞ்சிருக்கும். பிக் பாஸ் இந்த டாஸ்க்கை ஒழுங்கா கம்ப்ளீட் பண்ணலன்னா ஒரு விஷயம் நடக்கும்னு சொன்னாரு, அதனால தான் நான் இப்படி பண்ணேன்றதையும் ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க. பட் அதை நீங்க அந்த கோல்டு காயினுன்றதை பிக் பாஸ் 2-3 வாட்டி சொல்லும் போது அதை கரெக்டா பயன்படுத்திருக்கணும் இவங்க. அதை பயன்படுத்தாம சரி எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்காங்களே அப்படின்றதுக்காக கொடுத்து முடிச்சிட்டாங்க நோரா. அதனுடைய பாதிப்பு என்னன்றது நம்ம போக போக தெரியும். அடுத்து ஒரு பக்கம் இவர் ஜஸ்டின் வந்து காயின் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா டைம் முடிஞ்சு போச்சு, டைமே இல்லை அப்படின்னு ஒரு டைலாக் சொல்றாங்க. டைம்லாம் முடியல, இவங்க நினைச்சிருந்தா கொடுத்துருக்கலாம், பட் இவங்க நினைக்கல. அதுக்கப்புறம் ஜஸ்டின் நான் வேலை பார்த்தேன் இதெல்லாம் பார்த்தேன்னு பேசி ஒரு காயினை வாங்கிட்டாரு. அவங்க காயின் கொடுக்காம விட்ட ஒரே ஒரு நபர் அக்பர். அதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு லிவிங் ஏரியாவில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, இருக்கிற காயினை இப்பயே காலி பண்ணும், இல்லை ஸ்டோர் ரூம்ல வச்சிருங்கன்னும் போது 2 கோல்டு காயினையும் 2 பிளாக் காயினையும் ஸ்டோர் ரூம்ல வச்சு முடிச்சிட்டாங்க. அடுத்து பிபி சர்க்கஸ்ன்ற ஒரு டாஸ்க்கு. இதுல யார் யாரெல்லாம் அந்த லேபர் டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ணாம இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த சர்க்கஸ் டாஸ்க் நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா என்னன்னா அது சர்க்கஸோட ஐ மீன் கோமாளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோமாளி வந்து ஆர்கனைசர் அப்படின்னு வச்சுக்கலாமே, அதை ப்ரெசென்ட் பண்றவரா வந்து பாத்தீங்கன்னா அனிஷ், அவருடைய அசிஸ்டண்டா வந்து சபுமான். இதுல மத்தவங்க எல்லாரும் பல வேஷங்கள் போட்டிருந்தாங்க. அனுமால் வந்து ஆடு மாதிரி, அதுல குறிப்பா அந்த வயிற்றுல அந்த ரிங்கை வச்சு சுத்தின மொமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பிரவீன் கழுத ஒரு கெட்டப்பு, ஆரியன் வந்து நாய் மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போறது ஆரியன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிசிஎல் சிங்கம் மாதிரி ஒரு கெட்டப்பு, நெவின் குரங்கு தலையில ஐ மீன் தலையில ஆப்பிள் வச்சு சைக்கிள் ஓட்டின செக்மெண்ட் நல்லா இருந்தது. எனக்கு ரெனா எனிஃபென்ட் குச்சி அவங்க பண்ண ஆக்டிவிட்டிஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த மக்களே. இதுல அந்த சர்க்கஸை பார்த்துட்டு கோல்டு காயின் வாங்கினாங்கல்ல, வேலை செஞ்சு வாங்கின கோல்டு காயினை இந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து யாராவது கோல்டு காயினை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல அபிலாஷ் மட்டும்தான் போய் ஆரியனுக்கு கோல்டு காயின் கொடுத்தாரே தவிர்த்து வேற யாருக்குமே கொடுக்கல. என்ன அபிலாஷ் ஒரு பக்கம் ஆரியன் பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் வருது, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஸ் தானே இருந்துச்சு, இந்த இடத்துல என் சாஃப்ட் கார்னர் பார்த்தாரு அப்படின்றது எனக்கு தெரியல. இது ஒரு பக்கம் நடந்தது. அதுக்கப்புறம் இது அதிரா மற்றும் அனுமால். ஸோ அதிரா வந்து அனுமாலை வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தாங்க. பாத்ரூம் குளிக்க போகும்போது நான் குளிச்சுட்டு வருவேன், இது பண்ணுவேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் இருக்கு, அதை சமாதானப்படுத்தணுன்றதுக்காக முயற்சி பண்றாங்க அதிரா. அனுமால் வந்து விட்டே கொடுக்க நான்லாம் முடியாது, பேச முடியாது, சிரிக்க முடியாது, இது பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா என் கூடவே இருந்து நீங்க வந்து என்ன சொன்னதை என்னால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல, நான் உங்களை நம்பினேன், இப்படிலாம் பண்ணிட்டீங்களேன்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. இதுல கள்ளி கிள்ளிலாம் நீ சொன்ன, இது என்னால் எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி அனுமால் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அதை பேசி சமாதானப்படுத்தணுன்றதுக்காக அதிரா முயற்சி பண்றாங்க. பட் அது ஆகிற மாதிரி இல்லை, டைம் will take சம்திங்கிற அந்த மாதிரி டைம் எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு முடிவை சொல்லுவாங்க போல இருக்கு. இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த நிகழ்வுகள். ஸோ இதுக்கப்புறம் தெலுங்கு பிக் பாஸை பார்த்துட்டு அதுல என்ன நடக்குது, அதுல கொஞ்சம் சுவாரஸ்யமா போயிருக்கு ப்ரோமோலாம் பார்த்து. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு காலைல டெலிகாஸ்ட் ஆகும். நான் இது அப்லோட் ஆனதுக்கப்புறம் அதை போய் பார்த்துட்டு ரெடி பண்ணிட்டு வரேன். Bye guys.